வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற முத்திரை லிங்க முத்திரை என்பதாகும். லிங்க முத்திரை என்பது சளி முறிவுக்கான முத்திரை. எவ்வளோ பெரிய நெஞ்சில் சளி பாரமாக கட்டியிருந்தாலும் இந்த முத்திரை வைக்கும் பொழுது சளி கரையக்கூடிய தன்மை இந்த முத்திரைக்கு ஆற்றல் உண்டு. சரி, இந்த லிங்க முத்திரை என்பது என்ன அப்படின்னா, சிவலிங்கம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்முடைய ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் ஆப்போசிட்டில் உள்ள கட்டை விரலை சுற்றி நாம் பிடித்து கொள்வது. மற்ற எல்லா விரல்களையும் டைட்டாக கோர்த்து எந்த யாரும் உள்ளே வராத அளவுக்கு அழுத்தி பிடிச்சிக்கணும். இது அநாதக சக்கரத்துக்கு நேராக வச்சுக்கணும். குறைந்தது ஐந்து நிமிஷம் நீங்கள் வைக்கலாம். அப்புறம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப் கொடுக்கலாம். மறுபடியும் இந்த லிங்க முத்திரையை செய்யலாம். இது செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மூச்சு திணறல்னு முதல்ல சொல்லுவாங்க. இந்த சளி அடைப்புனால மூச்சு விட முடியாமல் சுவாசத்தை கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது ஆஸ்மா மாதிரி வீசிங் அதிகமாக இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்க்க போனால், இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய் கிருமிகளையும் பஸ்பம் பண்ணும் இந்த லிங்க உஷ்ண முத்திரைன்னு பேர். இதை நல்லபடியாக உஷ்ணமாதிக்கம் தேவை என்பவர்கள் இந்த முத்திரையை செய்யலாம். ஆனால் சளி என்று பிடித்தாலே காமனாக செய்யக்கூடியது இந்த முத்திரையை, இந்த லிங்க முத்திரையை அதிகமாக செய்ய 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 இதனுடைய பலனை நிறைய பேர் அனுபவித்திருக்கிறார்கள். அதனுடைய பலன் நிறைய பேருக்கு நல்லதாக அமைந்திருக்கிறது. இந்த கொரோனா நோய்க்கிருமியால் பாதிக்கப்பட்டு நிறைய மக்களுக்கு நுரையீரல் பாதிப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. ஏ என்னையே எடுத்துக்கலாம், எனக்கு கொரோனா தான் வந்தது. அதில் பாதிப்பு நுரையீரல் பாதிக்கப்பட்டது. அதுக்கு இந்த முத்திரையை பயன்படுத்தினேன். அதுக்கு அடுத்தது தும்மல் முத்திரை, தும்மி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த முத்திரையும் செய்திருக்கிறோம். அதுலேயும் நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. அதுக்கப்புறம் அலர்ஜி முத்திரைன்னு தனியாக இருக்குது. அலர்ஜிக்குன்னு தனியாக ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரையும் நீங்கள் செய்யலாம். தோல், ஸ்கின்னு, ரெண்டாவது நெடி, அதாவது வாசனை, சோப்பு வாசனை, மிளகாய் தாளிக்கிற வாசனை, அப்புறம் சென்ட்டு வாசனை, இதெல்லாம் பிடிக்காத அலர்ஜி ஆகிடும் சில பேருங்களுக்கு, தும்மலை உண்டு பண்ணிடும். அந்த மாதிரி உள்ளதுக்கும் இந்த அலர்ஜி முத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாம்.
அதுக்கு அடுத்து தும்மி முத்திரை என்பது சளி இன்னொன்று, இது ஈஸ்னோஃபிலிஸ் மாதிரி உள்ளே ஒழுகிட்டே இருக்கும். சாதாரண ஒழுகாமல் இருந்தாலும் உள்ளே அடப்பு வர மாதிரி இருக்கும், மூக்கடைச்ச மாதிரி இருக்கும். இவைகளுக்கு அந்த தும்மி முத்திரை என்று சொல்லக்கூடிய முத்திரையை பயன்படுத்தலாம். இதோடு சேர்ந்து இந்த லிங்க முத்திரையை கூடவே சேர்ந்து செய்யணும். உடனடி பலன் பார்க்க வேண்டுமானால் லிங்க முத்திரை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். டென் மினிட்டில் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறது நல்லா தெரியும். இதை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. தேவையான அளவுக்கு நுரையீரலுக்கு ஆற்றலை சேர்த்து கொள்ளுங்கள். நுரையீரல் பிரச்சனைகளுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் நிறைய முத்திரைகள் இருக்குது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட சுவாசத்தை சம்பந்தப்பட்ட முத்திரைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் பின்னாடி வரும்போது ஒவ்வொரு எபிசோட்லேயும் சில முத்திரைகளை குறிப்பிட்டு நான் சொல்லுவேன். ஆனால் அதில் பலன் எடுத்த பிறகு தான் அந்த முத்திரையை சொல்லுவேன். பலன் எடுக்காததுக்கு முன்னாடி முத்திரைகளை சொல்லிவிட்டு அதை பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாங்கிறதெல்லாம் நம்மகிட்ட கிடையாது. நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். நிச்சயமாக இந்த பலனை எடுக்க முடியும் என்பதால் தான் இந்த லிங்க முத்திரையை இப்பொழுது நான் சிபாரிசு செய்கிறேன். இதை செய்து பாருங்கள், அதனுடைய பலனை அடையுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.